வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவின்படி இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தினந்தோறும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் ஐப்பசி மாதம் 26ஆம் நாள் 12/11/2024 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், துலாஸ்நானம் 26ஆம் நாள், சர்வ உத்தான வளர்பிறை ஏகாதசி விரதம். அதாவது இன்றைக்கி சுக்லபக்ஷ ஏகாதசி, சர்வ ஏகாதசி விரதம். அதனால் இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும்?
எந்த விரதத்தையும்
சரி நம்ம
எந்த தெய்வங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை.
சரி, நல்ல பசங்க தான்.
ஒருவேளை சாப்பிடலாம், அது அன்னமாக இருக்கக்கூடாது. அந்த அரிசியானது பின்னமான அரிசியாக இருக்க வேண்டும். அதுவும் கொஞ்சமாக சாப்பிடணும்.
வேலை பார்த்துக்குவான்.
நிச்சயமாக வயிறு முழுக்க சாப்பிடுவோம், ஆனால் அன்னைக்கு ரொம்பவும் கொஞ்சமாக சாப்பிடணும். அதில் பாதி இல்லை கால்வாசி தான் சாப்பிடணும்.
வேணும்னா எடுத்துக்கோ, வேணான்னா மாற்றிட்டு போ.
ஆக அனைவரும்
நல்ல
சர்வ ஏகாதசி விரதமாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளிலே காலை முதல் நாள் முழுவதும் அனைவரும் விரதம் இருந்து
அவங்க என்ன
காலை வேளையிலேயே உங்கள் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு லட்சுமி நாராயண பெருமாளுக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, துளசி மாலை ஆகியவற்றை பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு தாங்கள் அனைவரும் லட்சுமி நாராயண பெருமாளுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
என்னை மட்டும் பார்த்து.
அப்படி செய்து கொள்வதால் தாங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக 1000 கோடி மடங்குக்கு மேல் கிடைக்கும் என்பதை உறுதியாக தங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 12/11/2024. இன்றைய சூரியோதயமானது காலை 6 மணி 11 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ, மாசமானது ஆஸ்வீன மாசே, ஐப்பசி மாதம் துலா மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி 16 நாழிகை 6 வினாடி, பிற்பகல் 12 மணி 37 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகளாக, அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஸ்வின மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும்
சரிம்மா,
உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும்.
நம்ம
அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவழிகளாக சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சந்திரவம்சாவழிகளுக்கு சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வல்லபிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நீங்கள் சூரிய வம்சத்தில் பிறந்தீங்களோ சந்திர வம்சத்தில் பிறந்தீங்களோ யாராக இருந்தாலும் அனைத்து மனித பிறவிகளினுடைய குடும்பத்திலும் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக வருஷா வருஷம் செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனால் அதனால் பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பௌமவாசரே, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், 53 நாழிகை 8 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஐப்பசி மாதத்தில் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பல கோடி மடங்கு அசுப பலன்களையும் பின் விளைவுகளையும் நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இந்த விஷயமும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இதைத்தான் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு 3 மணி 26 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் துலாஸ்தானம் 26ஆம் நாள் சர்வ உத்தான சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி விரதம். சுவாரோஷிஷ மனு சாதுர்மாசிய விரதமானது ஆரம்பித்து இன்னையோட பூர்த்தி நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3 மணி 11 நிமிடம் முதல் 4 மணி 41 நிமிடம் வரை.
யமகண்டமானது காலை 9 மணி 11 நிமிடம் முதல் 10 மணி 41 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:11 நிமிடம் முதல் 1 மணி 41 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8 மணி 11 நிமிடம் முதல் 9 மணி 11 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி 41 நிமிடம் முதல் 11 மணி 11 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் 12 மணி 11 நிமிடம் முதல் 1 மணி 11 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 3 நிமிடம் முதல் காலை 10 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 39 நிமிடம் முதல் மாலை 4 மணி 15 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 15 நிமிடம் முதல் இரவு 9 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 51 நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 26 நிமிடம் முதல் புதன்கிழமை என்ற காலை 9 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.